அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீன் காசா பகுதியில் இஸ்ரேல் அண்மை காலமாக மேற்கொண்டு வந்த தாக்குதலின் காரணமாக அங்கு உள்ள பல கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டு பல அப்பாவி மக்கள் அனாதையாக அங்கு வாழுகின்றனர். ஓரிரு நாட்களுக்கு முதல் அமெரிக்காவினுடைய மற்றும் இன்னொரு ஒரு இஸ்லாமிய நாடுகளின் தலையீடுகள் காரணமாக தற்பொழுது யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை தினத்தன்று அங்கு சேதமாக்கப்பட்ட காட்சிகளும் அங்கு இடிபாடுகளுக்கு மத்தியில் இருந்த மக்களினுடைய காணொலியும் இன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தினத்தில் இஸ்ரேல் அங்கு உள்ள பள்ளிவாசல்களை தாக்கினாலும் அங்கு தொழுவதற்கு இடமில்லை என்றாலும் அங்கு உள்ள மக்கள் எப்படி அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு அங்கு சுதந்திரமாக தொழுகின்றார்கள் என்பதை இந்த வீடியோ காணொளி எமக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அன்பான உறவுகளே, இஸ்ரேல் எத்தனை கட்டிடங்களை இடித்தாலும் அங்கு உள்ள மக்களை கொலை செய்தாலும் அவர்களுடைய ஈமானையும் அவர்களுடைய நம்பிக்கையையும் அவர்களால் பறிக்க முடியாது என்பதற்கு இப்படிப்பட்ட வீடியோக்களும் இப்படிப்பட்ட புகைப்படங்களும் மிகப்பெரிய உதாரணங்களாக இருக்கிறது. ஆகவே அந்த மக்களுக்கு இன்னும் முழுமையான சுதந்திரம் கிடைத்திட நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் எம் அனைவருக்கும் போதுமானவன்.